அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய அனைத்து விதமான பண கஷ்டங்கள் நீங்கி அல்லாஹ்விடமிருந்து நமக்கு பரக்கத் அதிகரிக்க செய்ய வேண்டிய ஒரு அமல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அமலானது அல் குர்ஆன்ல இடம்பெற்றுள்ள ஒரு ஆயத்தாகும். இந்த ஆயத்தை தினம்தோறும் முன்னூற்றி பதிமூணு முறை ஓதி வந்து நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய பரக்கத்தானது அதிகரிக்கும். எந்த விதமான பண கஷ்டமாக இருந்தாலும் நீங்கும். இந்த அமலை நம்மளுடைய தொழுகையில் ஒரே அமர்விலும் செய்யலாம், அல்லது நம்மளுடைய ஐநேர தொழுகைக்கு பிறகும் சிறிது சிறிதாக ஓதி ஒரு நாளைக்கு முன்னூற்றி பதிமூணு முறை என்று நாம் ஓதிக்கொள்ளலாம். வ அன்னஹு ஹுவ அத்னா வ அக்னா. இதன் பொருள், அவன் செல்வத்தை கொடுப்பவனாகவும் அதை பதுக்கி வைப்பவனாகவும் இருக்கின்றான். இதுவே இந்த ஆயத்தின் பொருளாகும். தினந்தோறும் இந்த ஆயத்தை முன்னூற்றி பதிமூணு முறை ஓதி அல்லாஹ்விடம் நாம் கேட்பதால் நம் வீட்டிலும் நம்மளுடைய தொழிலிலும் பரக்கத் அதிகரிக்கும். எந்த விதமான பண கஷ்டமாயிருந்தாலும் அது நீங்கும். இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையட்டும். இந்த வீடியோவால் நீங்கள் பயன்பெற்றால் மற்றவரும் பயன்பெற உதவுவீராக. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.